மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மூட்டு வலி. மூட்டு வலியை சரியாக்கக்கூடிய உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா மூட்டு வலி தாங்க. அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, வயசு கம்மியாக இருந்தாலும் சரி, வயசு அதிகமாக இருந்தாலும் சரி, மூட்டு வலினால நிறையா பேர் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால தான் அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயனடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அதாவது மூட்டு வலி மூட்டு வலி எதனால் வருதுன்னா, அவங்க வந்து இந்த நீண்ட தூரம் வந்து நடக்கும் போதும் வயது ஆகும் போதும் அவங்களுக்கு வந்து கால்சியம் சத்து வந்து குறைய ஆரம்பிக்கிறது. எலும்புகளில் வந்து தேய்மானம் ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த எலும்புகள் தேய்மானம் ஏற்படும் பொழுது அது வீக் ஆயிடுது. அதனால தான் மூட்டு வலி வர ஆரம்பிக்கிறது. அதனால தான் இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி எல்லா வலியுமே வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த மூட்டு வலியை சரியாக்குறதுக்கான இயற்கையான உணவுகளை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறணும்? இயற்கை நம்மளுக்கு ஆல்ரெடி உணவுகள் மூ அதனால தான் இயற்கையே வந்து மருந்தே உணவு, உணவே மருந்து அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அதனால இயற்கை உணவுகளை நம்ம எடுத்துக்கிறணும். அது போக வந்து நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் எடுத்துக்கிடலாம். இது வந்து நான் சொல்லக்கூடியது வந்து வெறும் உணவு தான். நம்ம வந்து தினசரி இந்த உணவுகளை வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்து சாப்பிட்டுட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து மூட்டு வலி வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். நான் சொல்லக்கூடியது என்னென்னா முருங்கைக்கீரை. அதாவது ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய அந்த உணவு வந்து முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை எல்லா இடங்கள்லையுமே வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. இது கிராமங்கள்லாம் எங்கே பார்த்தாலும் மரங்கள் வந்து நிறையா இருக்கும். ஆனால் இதனுடைய பயன்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இதை யூஸ் பண்ணுறதே இல்லை. எப்போயோ ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதை ரெகுலராக நம்ம பயன்படுத்தணும். இதெல்லாம் வந்து ஃபாரினில் உள்ளவங்களுக்கு இதனுடைய மெடிசன்ஸ் வேல்யூ தெரிஞ்சதுனால இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி ஃபாரினில் வந்து இது ஹை ரேட்டில் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பவுட்ராக வந்து இதை பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க முருங்கைக்கீரையை வச்சு. நம்ம முருங்கைக்கீரையை நம்ம ஏன் யூஸ் பண்ணுறதே இல்லை. நம்மளுக்கு கால்சியம் குறைபாடு இருக்குதுன்னா முருங்கைக்கீரையை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து சாப்பிட்டுட்டே வரணும். ஏன்னா இதில் அதிக அளவில் வந்து கால்சியம் வந்து கால்சியம் விட்டமின்ஸ் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதாவது நம்மளுக்கு வந்து அரிப்பெல்லாம் ஏற்படும்ல, அந்த அரிப்பெல்லாம் குறைக்கிற தன்மை வந்து இந்த முருங்கைக்கீரையில் நிறையாவே இருக்குது. கால்சியம் சத்து நிறையாவே இருக்குது. மூட்டு வலி அப்படின்னாவே நீங்கள் முருங்கைக்கீரையை உணவில் சேர்த்துக்கிட்டே வாங்க. டெய்லி எடுத்துக்கிட்டே இருங்க. சாம்பார்லேயோ கூட்டுலேயோ ஏதாவது செய்து ஒரு முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். உங்கள் மூட்டுகளில் உள்ள வீக்கமும் வலியும் குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து வெந்தயங்க. வெந்தயத்தை வந்து நம்ம காலையில் எந்திரிச்சோடனேயே வெந்தயத்தை சாதாரணமாக சில பேர் என்ன பண்ணுவாங்க, பாடி ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னாவே வெந்தயத்தை வாயில் போட்டுட்டு தண்ணியை குடிச்சிருவாங்க. அப்படியும் நம்ம சாப்பிட்லாம். இல்லைன்னா வெந்தயத்தை வச்சு வெந்தய கஞ்சி இல்லைன்னா வெந்தயத்தை மூலியமாக செய்யக்கூடிய உணவுகளை நம்ம செஞ்சு நம்ம சாப்பிடணும். வெந்தயத்தை நம்ம உணவில் சேர்த்துக்கிறோம்னா இப்போல்லாம் வெந்தய வெந்தயக்கீரைன்னு நிறையா வருது. இல்லை வெந்தயக்கீரையை வந்து நம்ம உணவில் எடுத்துக்கிறணும். இல்லை வெந்தயத்தை ஊற வச்சு அதை வந்து நம்ம வந்து வெந்தயக்கீரையாக தயாரித்து அப்படி நம்ம எடுத்து சாப்பிடலாம். இதனால் உடல் வெப்பம் வந்து குறையும், மூட்டுகளின் வலி வந்து தணிய செய்யும். இதை தென் தினமும் காலையில் வந்து நம்ம வெந்தய கஞ்சியாக எடுத்து கூட சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். அடுத்து வந்து ஆமணக்கு எண்ணெய்ங்க. இந்த ஆமணக்கு எண்ணெயில் வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு சத்து வந்து அதிக அளவில் இருக்குது. இது மூட்டு வலி எங்கே இருக்குதோ, இப்போ காய் கால்களில் மூட்டு வலி, இல்லை கை மூட்டில் வலி, கால் மூட்டில் வலி அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு சுட்டு இந்த ஆமணக்கு எண்ணெயை விட்டு நீங்கள் நல்லா தடவி ஒரு மசாஜ் கொடுங்க. இதை நீங்கள் கொடுத்து டெய்லி நீங்கள் காலையிலையும் சாயந்தரம் இதை பண்ணிக்கிட்டே வரும் பொழுது உங்களுடைய மூட்டுக்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகும், அந்த வலி வந்து குறைய ஆரம்பிக்கும், உங்களுக்கு அந்த மூட்டுக்கு தேவையான கால்சியம் சத்து எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு வலி நிவாரணியாக இந்த ஆமணக்கு எண்ணெய் வந்து செயல்படும். ஸோ இந்த ஆமணக்கு எண்ணெயை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா சில பேரை பார்த்துருப்பீங்க, சில பேர் வந்து இந்த ஆமணக்கு எண்ணெயை வந்து சாப்பிடுவாங்க. அதாவது மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த ஆமணக்கு எண்ணெயை வந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இந்த மூட்டு வலிக்கும் இந்த ஆமணக்கு எண்ணெயை வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். அதாவது காலையில் வந்து ஒரு ஸ்பூன் வெறும் வயிற்றுல வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா மூட்டு வலி வந்து சரியாகும். முக்கியமாக மூட்டுகளில் மேலே ஊற்றி நல்லா தேய்க்கணும், மறந்துடாதீங்க. இந்த இதை நீங்கள் டெய்லி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் கால் வலி மூட்டு வலி வந்து நல்லா பறந்து போயிடும். இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. அடுத்து வந்து துவரம் பருப்பு. அடுத்து சாப்பிட வேண்டிய உணவு வந்து துவரம் பருப்பு. அதாவது பருப்பு வகைகள் எல்லாமே தான். அது வந்து எதுக்காக நான் பருப்புகளை சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுக்கு புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம். நம்மளுடைய எலும்புகளை வந்து நல்லா வலுவாக்குறதுக்கும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் வந்து புரோட்டீன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அந்த புரோட்டீன்ஸ் நம்ம எதுலேருந்து எடுத்துக்கிறோம்னா பருப்பு வகைகள் தான். அது துவரம் பருப்பாக இருந்தாலும் சரி, பச்சை பருப்பாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடித்த எந்த கொண்டைப்பயிர் எல்லா பருப்புலையுமே வந்து புரோட்டீன்ஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து துவரம் பருப்பு சாப்பிட்டா கேஸ்ட்ரபிள் ஆயிரும், வாய்வாயிரும் அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து நம்ம பச்சை பயிரை வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். ஏன்னா பச்சை பயிர் வந்து அவ்வளோ அதில் வந்து அவ்வளோ ப்ரோட்டீன்ஸும் இரும்புச்சத்தும் நிறையா இருக்குது. ஸோ வந்து நம்ம ஏதாவது ஒரு பருப்பு வகைகளை எடுத்துக்கிறணும். இதுவும் வந்து எலும்புகளை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு உணவு. அதனால தினசரி நீங்கள் ஏதாவது பருப்புகளை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டு வரணும். அடுத்து வந்து இஞ்சி மற்றும் துளசிங்க. இது வந்து ஒரு ஒரு இயற்கையான மூலிகை தான். இஞ்சியும் துளசியும் இது ரெண்டுமே வந்து மூட்டு வலியை சரி பண்ணக்கூடிய ஒரு இயற்கை மூலிகைகள். அதாவது இதில் வந்து நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி வந்து அதிக அளவில் இருக்குது. அதனால நம்ம இதை எடுத்துக்கிறணும். இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறணும், இஞ்சியையும் துளசியும் வந்து டீ வடிவில் நம்ம எடுத்துக்கிறணும். நீங்கள் வந்து டீ காஃபி, அதாவது வேறு டீ காஃபி குடிப்பீங்களா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பல விதமான நோய்களை வந்து உண்டாக்கும். ஸோ அந்த டீ காஃபியை தவிர்த்துட்டு மூலிகை டீயை வந்து நீங்கள் குடிங்க.
அப்படி மூலிகை டீ வந்து குடிக்கிறதுனால என்னென்ன நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். மூலிகை டீ குடிக்கிறதுனால என்னுடைய பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பாருங்கள். இப்போ வந்து இதுலேருந்து என்ன, இஞ்சி துளசியை வந்து நம்ம மூட்டு வலிக்கு நம்ம எடுத்துக்கிறணும். அதாவது டீயாக எடுத்துக்கிறணும். இல்லைன்னா இஞ்சியை வந்து நம்ம உணவில் வந்து ஏதாவது ஒரு இதில் வந்து சேர்த்துக்கிறணும். இப்போ சட்னி வைக்கிறோம்னா அந்த சட்னியில் வந்து கொஞ்சோண்டு ஒரு துண்டு இஞ்சியை வந்து நீங்கள் சேர்த்துக்கிறலாம் டெய்லி வந்து. இப்போ சில பேர்லாம் தயிர் சாதம் செய்வாங்க, அதில் ஒரு துண்டு இஞ்சி, அது மாதிரி சட்னி தக்காளி சட்னினா ஒரு துண்டு இஞ்சி, இந்த மாதிரி இஞ்சி வந்து சேர்த்துக்கிறட்டேன் சேர்த்துக்கிறேங்க. இல்லைங்க எனக்கு டீ பிடிக்க டீ குடிக்க பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இஞ்சி தண்ணி நம்ம வந்து நார்மலாக சுடுதண்ணி வைக்கிறோம்ல, அந்த சுடுதண்ணியில் வச்சு இஞ்சியை வந்து தோலை சீச்சிட்டு, தோல் சீவிட்டு தான் இஞ்சியை சாப்பிடணும். தோலை சீச்சிட்டு அதை வந்து நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் ரெண்டு தட்டு தட்டிட்டு அந்த இஞ்சியை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நீங்கள் எடுத்து குடிச்சிட்டு வரலாம். அப்போ இஞ்சியில் உள்ள சத்துக்கள் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி துளசியும், துளசியோட இலையை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த இஞ்சி துளசி தண்ணியையும் குடிக்கலாம். இல்லைன்னா துளசி டீயாக குடிக்கலாம். இது ரெண்டுமே வந்து உடலுக்கு அவ்வளவு நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடியது. உடலை வந்து நல்லா சுத்தம் செய்யும் ஒரு டீடாக்சிஃபையாக இது வந்து நம்மளுக்கு வந்து இது விளங்கக்கூடியது. ஸோ இது ரெண்டு மூலிகையுமே வந்து முக்கியமானது. இது ரெண்டையும் வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அடுத்து வந்து என்னென்னா வெங்காயம் அண்டு பூண்டு. இது நார்மலாக எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது. டெய்லி நம்ம சமையலில் பயன்படுத்தக்கூடியதான் வெங்காயம் பூண்டு. இருந்தாலும் இந்த மூட்டு வலி உள்ளவங்க வந்து வெங்காயம் பூண்டை வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். அதாவது வெங்காயம் மீன்ஸ் சின்ன வெங்காயம் இருக்குல்ல, இந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் பச்சையாகவே எடுத்துக்கிறலாம். இல்லைன்னா தயிரில் போட்டு தயிரில் போட்டு வெங்காயத்தை சாப்பிடலாம். இல்லைன்னா பச்சையாகவே எடுத்துக்கிறலாம். அடுத்து வந்து பூண்டு. பூண்டு என்னங்க, பூண்டு எப்படி பச்சையாக சாப்பிட்றது அப்படின்னு நிறைய நிறையா பேர் நினைப்பீங்க. பூண்டை வந்து பச்சையாக சாப்பிட முடியாது. அதுக்கு தான் சில டிப்ஸ் நான் இப்போ தர்றேன், அதை நல்லா நோட் பண்ணிக்கிறேங்க. அதாவது பூண்டை வந்து இப்போ தேங்காய் சட்னி நம்ம அரைக்கிறோம்ல, தேங்காய் கூட பச்சை பூண்டை அரைச்சி அதை தாளிக்காமல் அந்த தேங்காய் சட்னியை நீங்கள் சாப்பிடலாம். ஏன்னா வந்து அந்த பூண்டு வந்து தேங்காவோட மிக்ஸ் ஆயிரும். அதாவது தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, உப்பு, இது மூணையுமே இதை நீங்கள் எண்ணெயில் தாளிக்க வேண்டாம், இதை அப்படியே சாப்பிடுங்க. அப்போ பச்சை பூண்டை நீங்கள் சாப்பிட்ருவீங்க. டெய்லி நீங்கள் இதை பண்ண முடியாது. ஸோ வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து பூண்டை வந்து சுட்டு சாப்பிடுங்க. எப்படிங்க சுடுறது அப்படின்னு நினைப்பீங்க. சுட முடியாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, வடை சட்டி வச்சுருப்பீங்களா, அதை பொரியல் பண்ணுறதுக்கு ஏதாவது பாத்திரம் வச்சுருப்பீங்களா, அதை சிலிண்டரில் வச்சுட்டு அதை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த பூண்டோட தோலை உரிச்சிட்டு அதில் போட்டு நல்லா வறுங்க. வறுக்கும்போது பூண்டோட பூண்டு வந்து அப்படி கருப்பு கலரில் மாறும். கருப்பு கலரில் மாறினதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா வெந்து தான் இருக்கும். அதாவது சுட்ட பூண்டு வந்து நம்ம சாப்பிடணும், பச்சையாக சாப்பிட முடியாதுங்கிறதுக்காக தான் சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்படி சாப்பிடும்பொழுது பூண்டில் உள்ள எல்லா சத்துமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா பூண்டுலையும் வெங்காயத்துலேருந்தே வந்து கந்தகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்து வந்து இருக்குது. இந்த கந்தக சத்து வந்து மூட்டு வீக்கம் மற்றும் மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வந்து பூண்டை தினமும் சாப்பிட வேண்டும். அது வெறும் வயிற்றில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் குழம்புலையும் நீங்கள் சேர்த்துக்கிறணும்.
மூட்டு வலிக்கு வந்து மருந்துகள் மட்டும் போதாது. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் கோடி கோடியாக காசு செலவு பண்ணாலும் மூட்டு வலி சரியாகாது. அப்போதைக்குன்னு தற்சமயத்துக்கு பெயின் நிற்கிறதுக்காக வந்து பெயின் கில்லர் டேப்லெட்ஸ், மெடிசன்ஸ் கொடுப்பாங்களே தவிர அது அப்போதைக்குன்னு மட்டும்தான் சரியாகும், அப்புறம் சரியாகாது. ஆனால் நீங்கள் உணவு பழக்கங்களில் வந்து சில மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். நிச்சயமாக மூட்டு வலி குறைய ஆரம்பிக்கும். ஸோ வந்து தினசரி இந்த உணவுகளை வந்து நீங்கள் தினசரி உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கிறீங்க, வலி கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.